சித்தார்த், தர்ஷிகா, உங்கள் கையில் வந்து பலூன் இருக்குது, சரியா? நீங்கள் பலூன் வந்து ரெண்டு காலுக்கும் நடுவில் வச்சுட்டு பலூன் கீழே விழவும் கூடாது, பலூன் வெடிக்கவும் கூடாது, சரியா? அப்படியே நடந்து வந்து இந்த பாக்ஸில் வந்து வச்சிடணும், ஓகேவா? ரெடி, வச்சுட்டு வாங்க. வெரி குட், அப்படி தான் வாங்க. இங்கே பார்த்து வாங்க தர்ஷிகா, இங்கே பார்த்து வாங்க. வெரி குட், அப்படி தான் வாங்க. வெரி குட், சூப்பர். ரெண்டு பேருமே கரெக்டாக பலூன் கீழே விழாமல் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. கிளாப் பண்ணுங்க தர்ஷிகா, சித்தார்த்துக்கா. சம்யுக்தா, கிருதிலையா ரெடி வாங்க. பலூன் கீழே விழாமல் வரணும். வெரி குட், சூப்பர், அப்படி தான் வாங்க. வெரி குட், கிருதி ஃபஸ்ட்டு வச்சுட்டாங்க, Sammu second. Very good, clap பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். சித்தார்த், யோஜனா ஸ்ரீ ரெடி வாங்க. வெரி குட், வாங்க. வெரி குட், சூப்பர், வாங்க வாங்க. வெரி குட், சித்து ஃபஸ்ட் வந்துட்டாங்க, Yojana second. Very good, clap பண்ணுங்க சித்தார்த் யோஜனாக்கா. ஆருத்ரா, சதன்யா ரெடி வாங்க. வெரி குட், வாங்க அப்படிதான். வெரி குட், ஆருத்ரா ஃபஸ்ட் அடிச்சிட்டாங்க, Sathanya second. Very good, clap பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். வெற்றி, யாசிக் ரெடி வாங்க. வாங்க, அப்படிதான் வாங்க. யாசிக் வாங்க. வெற்றி வந்துட்டாங்க. யாசிக் வாங்க வாங்க, நல்லா வச்சுக்கிட்டு வாங்க. சரி எடுங்க, எடுத்துகிட்டு வந்து வச்சிருங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க யாசிக்கா, வெற்றிக்கு கிளாப் பண்ணுங்க. கயல்விழி, மகிழன் ரெடி வாங்க. வெரி குட், அப்படிதான் வாங்க. வெரி குட், வாங்க கயல் வாங்க. மகிழன் வெரி குட், வாங்க. வெரி குட், கயலுக்கும் மகிழனுக்கும் கிளாப் பண்ணுங்க. Very good. Yogesh, Smrithika Sri ready வாங்க. ஸ்மிருதிகா வாங்க. அப்படிதான் வாங்க. வெரி குட், வாங்க ஸ்மிருதிகா வாங்க. யோகேஷ் இருங்க. ஸ்மிருதிகா வாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க ஸ்மிருதிகாவுக்கும் யோகேஷ்க்கும் கிளாப் பண்ணுங்க.